வணக்கம். இன்றைக்கு நாம் மிக முக்கியமான ஒரு செய்தி குறித்து பேச வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்னால் ஒரு காமெடி செய்தி ஒன்று தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது, அதையும் நாம் பேசிவிடலாம். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மூணு நாளாக தமிழ்நாட்டில் இருக்கிற போக்குவரத்து துறையும் போலீஸ் துறையும் மாறி மாறி மோதிக்கொள்ளுகிறார்கள் என்கிற செய்தி குறித்து நாமும் பேசியிருந்தோம். பல்வேறு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஒரு சாதாரணமாக தொடங்கின வாய் தகராறு ஒரு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு இடையில, ஒரு அரசின் கீழ் இயங்குகிற ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு இடையிலான பிரச்சனையாக மாற்றப்பட்டது. இது எல்லாரும் நமக்கு எல்லாம் தெரியும். அது இன்றைக்கு பெரிய உச்சம் தொட்டு போக்குவரத்து செயலாளரும் போக்குவரத்து துறையை கவனிக்கிற செயலரும் உள்துறை செயலரும் ரெண்டு பேரும் இன்றைக்கு அமர்ந்து பேசியதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. அவர்கள் பேசி ஒரு சமாதானத்திற்கு வந்து, சரி சரி நாம் எல்லாம் ஒரே அரசின் கீழ் தான், ஒரே முதலமைச்சர் தான் நமக்கு எல்லாருக்குமே இருக்கிறார், அவரின் கீழ் தான் நாம் எல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறோம், எனவே நாம் இப்படி மோதிக்கொள்வது என்பது ஒரு உலக பேரவலம், ஒரு அசிங்கம் என்பதையெல்லாம் உணர்ந்து பேசியிருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். பேசி இரண்டு துறைகளுக்குள்ளும் ஒரு சமாதானமாக போய்க்கொள்ளலாம் என்று சொல்லி அவர்கள் முடிவெடுத்ததாக ஒரு செய்தி இன்றைக்கு பேசப்படுகிறது. அதை வந்து ஒரு அபிஷியலாக ஒரு சொல்ல முடியாது இல்லையா? எனவே வாய்மொழி உத்தரவாக தன்னுடைய துறை சார்ந்தவர்களுக்கு சொல்லி, இனிமேல் இப்படியெல்லாம் மோதிக்காதீங்க, கொஞ்சம் மெச்சூர்டா, இந்த நாடு கொஞ்சம் மெச்சூர்டான மக்களால் வந்த நாடு, ஆட்சியாளர்கள் இம்மெச்சூர்டாக இருந்தாலும் கூட மக்கள் எல்லாம் கொஞ்சம் மெச்சூர்டான ஆட்கள், எனவே அது மாதிரி நடந்து கொள்ளுங்கள் என்று இந்த இரண்டு துறை சார்ந்தவர்களுக்கும் அவருடைய செயலர்கள் ஒரு வாய்மொழி உத்தரவு கொடுத்திருப்பதாக செய்திகள் இன்றைக்கு வந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த அரசு அமைந்த காலத்திலிருந்தே இந்த அரசுக்கு போட்டோ ஷூட் அரசு என்று ஒரு பெயர் இருக்கிறது. ஏனென்றால் முதலமைச்சர் திடீரென்று காலையிலே நடைபயிற்சி வருவார், பார்த்தால் அங்கிருந்து நான்கு பெண்கள் ஓடி வருவார்கள். ஐயா ஐயா உங்கள் ஆட்சி போல ஆட்சியே இல்லையா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிற ஐயாம்பாங்க. அதே மாதிரி அவர் வருகிற போது திடீரென்று யாராவது ஒருவர் வந்து அவரை வந்து வாழ்த்தி விட்டு போவார், உங்களை மாதிரி ஒரு இது இருக்கா என்று கேட்பார். அதே மாதிரி அமைச்சர் வந்து எந்தெந்த படம் பார்த்தார், எந்தெந்த படம் பார்க்கவில்லை, எந்தெந்த படமெல்லாம் பார்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் பரிந்துரை செய்வார். அதெல்லாம் வீடியோ ஆக்கி மக்களுக்கு காட்டப்படும். ஏன்னா மிக முக்கியமான செய்திகள் அல்லவா, அதெல்லாம் மக்களுக்கு காட்டப்படும். அதே மாதிரி திடீர்னு போய் ஒரு தேநீர் குடிப்பார், திடீர்னு ஒரு குறிப்பிட்ட அவர்களுடைய வீட்டுக்குள்ளே போய் உட்கார்ந்து சாப்பிடுவார், அதெல்லாம் வந்து படம் எடுத்து காட்டப்படும். இப்படியாக தொடர்ச்சியாக ஒரு போட்டோ ஷூட் நடத்துகிற அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்கிற விமர்சனம் எதிர்கட்சிகளாலும் சரி மற்றவர்களாலும் சரி தொடர்ந்து வைக்கப்படுவது உண்டு இந்த அரசின் மீது. இப்ப முதலமைச்சர் என்கிற நிலையை தாண்டி நாம் அடுத்த கட்டமாக பார்த்தது என்னன்னா, காவல்துறையிலே குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கிற ஒரு நபரை கைது செய்து அழைத்து கொண்டு போகிற போது கூட காவலர்களும் போட்டோ வீடியோ எல்லாம் எடுக்கிற காட்சிகளை நாம் பார்த்தோம். எனவே போட்டோ ஷூட் முதல்வரிடம் இருக்கிற காவலர்கள் போட்டோ ஷூட் காவலர்களாகத்தானே இருக்க முடியும், அவர்களும் அதையெல்லாம் எடுத்து படமெல்லாம் எடுத்துக்கொள்ளுகிற காட்சியெல்லாம் நாம் பார்த்தோம். அதுவும் நடந்தது. இப்போ அதை தாண்டி இன்றைக்கு என்ன நடந்திருக்குதுன்னா, இந்த ரெண்டு பேரும் யாரு, இந்த நாங்குநேரியில் வந்து இந்த கான்ஸ்டபிள் கேட்டார் இல்லையா, நான் வந்து போக்குவரத்தில் இலவசமாக பயணிக்கணும் என்று கேட்டவரும் அவரை நீங்கள் இலவசமாக பயணிக்க முடியாது என்று சொன்ன அந்த பேருந்தினுடைய நடத்துனர் ரெண்டு பேரும் இன்றைக்கு கட்டி தழுவி ஆற தழுவி அரவணைத்து, நாம் ரெண்டு பேரும் ஒரே முதலமைச்சரின் கீழே இருக்கிறோம், நாம் ஒரே இனிமேல் நாம் வந்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அன்னைக்கு நீங்கள் டிக்கெட் எடுத்து தான் பயணிச்சிங்க என்கிறார் கண்டக்டர். இதை முதல்ல எங்களுக்கு சொல்லியிருக்கலாம் நீங்கள், சரி பரவாயில்ல இப்போ சொல்கிறீங்க, டிக்கெட் எடுத்திருக்காரு அவர், இருந்து பயணித்தீர்கள், நாம் வந்து இப்படியெல்லாம் மோதிக்கொள்ளக்கூடாது என்று அவர்கள் ரெண்டு பேரும் கட்டி தழுவி கொள்ளுகிற, அவர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொள்ளுகிற வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதை பார்த்து சிரிப்பதா அழுவதா என்றே தெரியவில்லை. இது என்ன நாடா, இங்கே என்ன ஆட்சி நடக்குதா, ரெண்டு பேர் நடந்த வாய் தகராறுக்கு இவர் இவ்வளவு பெரிய டிபார்ட்மெண்ட்டு, ஒரு அரசின் கீழ் இருக்கிற ரெண்டு துறைகள் மோதி அவங்க மேலே அவ்வளவு ஃபைனை போட்டு அவ்வளவு பிரச்சனையை கிளப்பி நாடே நாரி இப்போ அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி பிடிச்சி இனிமேல் நம்ம செய்து கொள்ள வேண்டாம், நாம் வந்து சந்தோஷமாக நாம் வந்து ஒற்றுமையாக இருப்போம் என்று பேசியிருக்கிறார்கள். எனிவே ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துகள். அதே போல் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை நாம் சொல்லிக் கொள்கிறோம். இனியாவது உங்களுக்குள்ளே நீங்கள் ஒத்துழைப்போடு இருங்கள், எங்களையும் கொஞ்சம் மறந்து விடாதீர்கள். மக்களுக்கும் ஏதாவது கொஞ்சம் நன்மை செய்வதற்காக உங்கள் துறைகள் வேலை செய்யும் என்று சொன்னால் அதில் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி என்பதை சொல்கிறோம். அப்புறம் இன்னொரு கேள்வி மக்களுக்கு சாதாரணமாக வருது, இப்போ என்ன வகையான சமாதானம் நீங்கள் செஞ்சீங்க? இனிமேல் வந்து காவலர்களை ஃப்ரீயாக பயணிக்க அனுமதிச்சிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டிங்களா? இல்லை காவலர்கள் எல்லாம் டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு சம்மதிச்சிட்டாங்களா? இல்லை நீங்கள் ஃப்ரீயாக போய்க்கலாம், இங்கே வந்து நோ பார்க்கிங்கில் நிறுத்தினாலும் இனிமேல் நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இல்லை உடனடியாக போக்குவரத்து துறைக்கு தகவல் சொல்லி உடனடியாக எல்லா டிரைவருக்கும் சீட் பெல்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லா டிரைவரையும் சீட் பெல்ட் போட்டு வண்டி ஓட்ட சொல்லி ஏதாவது உத்தரவு போட போகிறீங்களா? எனவே என்ன வகையான சமாதானத்தை நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்பது யாருக்கும் தெரியாது. நீங்கள் என்ன வகை சமாதானம் செய்திருந்தாலும் அது சட்டத்திற்கு புறம்பான வேலை என்பது வெளிப்படையாக தெரிகிறது. எனவே இது ஒரு இந்த ஃபோட்டோஷூட் கவர்மெண்ட் என்பதையும் தாண்டி இது ஒரு நாடக அரசாக மாறி இருக்கிறது. இப்படியே ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்குற மாதிரி ரெண்டு பேர் மோதிக்கிறது, ரெண்டு டிபார்ட்மெண்ட் மோதிக்கிறது, ஃபைனை போடுறது, ஏன் சீட் பெல்ட் போடலின்னு விட்டு உலக காமெடி எல்லாம் ரோட்டில் நடத்தி காட்டுறது, இப்படியெல்லாம் இந்த அசிங்கங்களை எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் சமாதானம் அடைந்து விட்டோம் என்று சொல்வதெல்லாம் இந்த நாட்டிலே இருக்கிற ஒரு அறிவுபூர்வமாக சிந்திக்கிற திறன் பெற்று இருக்கிற மக்கள் நகைப்புக்குரியவர்களாக இந்த அரசை நடத்துகிறவர்களை பார்த்து நினைக்கிறார்கள். அந்த அளவிற்கு இவங்களுடைய டிராமா அதிகமாயிட்டே போகுது. எனவே போட்டோஷூட் அரசாங்கம் என்பதை தாண்டி இது ஒரு நாடக அரசாங்கம் என்பதாக இன்றைக்கு இந்த சம்பவங்கள் இதை வெளிப்படுத்தி இருக்கிறது. அது ஒரு பக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டிய மிக சீரியஸான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், karukka Vinoth. இந்த karukka Vinoth என்கிற பேரை இவன் ஒரு ரவுடி, இவன் சென்னையில் இருக்கிற ஒரு ரவுடி. இவன் மேலே பல வழக்குகள் இருக்கிறது. இந்த கருக்கா வினோத்தினுடைய பேர் என்னைக்கு ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால், கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஆளுநர் மாளிகையின் முன்னால் யாரோ ஒருவன் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டான் என்று சொல்லி ஒரு செய்தி வந்தபோது தமிழ்நாடே யார் என்று பார்த்தபோது அப்பொழுதுதான் இவன் முதன் முதலாக தமிழ்நாட்டிற்கே அறிமுகமானான். அப்போ இவன் எதுக்காக பெட்ரோல் குண்டுகளை வீசினான் என்பது நீதிமன்றத்திற்கு போகையிலே அவன் ஒரு நீட் ஒழிப்பு போராளி போலெல்லாம் கோஷம் போட்டான். என்னுடைய குழந்தைக்கு நீட் தேர்வு வந்ததனால் தான் நான் குண்டு வீசினேன் என்றெல்லாம் கூட பேசினான். அப்பொழுது இந்த சம்பவம் வந்து திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அவலத்தை, அசிங்கத்தை ஏற்படுத்தியது. ஏன்னா ஆளுநர் மாளிகையை ஆளுநரை பாதுகாக்க வேண்டிய இடத்துல அந்த நாட்டினுடைய அந்த மாநிலத்தினுடைய அரசு இருக்கிறது. அப்படி இருக்கிற நிலையில் ஆளுநர் மாளிகைக்கே பாதுகாப்பில்லை என்று சொன்னால், ஆளுநர் மாளிகை மீதே ஒருவன் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு போய்விடுவான் என்று சொன்னால், சாதாரண மனிதனுக்கு இந்த நாட்டிலே என்ன பாதுகாப்பு இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு என்ன லட்சணத்திலே இருக்கிறது என்றெல்லாம் கேள்விகள் பெருமளவிலே எழுந்தன. அப்போ உடனே என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, ஐயா அவன் ஒரு மனநோயாளிங்க, அவன் தெரியாமல் வந்து இவ ஏதோ பண்ணிட்டு போயிட்டான், அது வந்து பெரிய குற்றச்செயலாக அவன் நினைச்செல்லாம் பண்ணல என்றும் சில பேரெல்லாம் எழுதினார்கள் அந்த கட்டத்தில். அதில் சில பத்திரிகைகள் என்றைக்குமே திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் அவர்களுக்கு சாமரம் வீசுகிற வேலையை செய்கிற பத்திரிகைகள் இருக்கின்றன. அந்த பத்திரிகைகளிலே ஒன்று எழுதியது, அன்றைக்கு இந்த karukka Vinoth அவர்கள் மீது இவனை வந்து சிபிஐயில் அல்லது N I A போன்ற அமைப்புகள் கொடுத்து விசாரிக்கணும் என்று சொன்னபோது இவங்க என்ன எழுதினாங்கன்னா, ஐயா அதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் நல்லா விசாரிச்சிட்டோம், நாங்கள் அவனுடைய பின்புலத்தையெல்லாம் விசாரிச்சிட்டோம், அவன் அவ்வளோ ஒர்த்து கிடையாது, சும்மா ஒரு ரவுடி அவன் ஏதோ ஊருக்குள்ள, அவனை போய் நீங்கள் பெரிய ஆளுன்னு வச்சுட்டு அவனை போய் எதுக்கு இவனுக்கெல்லாம் என்ஐஏ கூப்பிடணும் சிபிஐ கூப்பிடணுங்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு பத்திரிகை எழுதுச்சுன்னு வைங்களேன், அதையும் கூட நீங்கள் பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது அடுத்த மாதமே அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் மாதமே காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுத்தார்கள். அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டது. குண்டாஸ் போடப்பட்டதற்கு காரணம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஏற்கனவே அவன் மீது இந்த மாதிரியான வழக்குகள் உண்டு. அவன் ஏற்கனவே தேனாம்பேட்டையில் இருக்கிற காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசி இருக்கிறான், ஒரு டாஸ்மாக் கடையின் மீது குண்டு வீசி இருக்கிறான். இப்படி தொடர்ச்சியாக சட்டவிரோத செயல்களிலே ஈடுபட்டது என்பது அவனுடைய ஹிஸ்டரி இருக்கிற காரணத்தால் அவனுக்கு குண்டாஸ் போடப்பட்டது. இந்த குண்டாஸ்ல அவன் போனதோட இந்த பிரச்சனை பேசுபொருளாக இல்லாமல் முடிந்து போய்விட்டது தமிழ்நாட்டில். இதெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ஓராண்டுகள் கிட்டத்தட்ட கடந்த பிறகு இப்போ ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் வெளியே வந்திருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, இவன் ஆளுநர் மாளிகையிலே குண்டு வீசியவன், இவன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்திலே குண்டு வீசியவன் என்கிற முறையில் இவனை இவனுடைய குண்டாசில் அடைச்சதோட விடாம என்ஐஏ, இந்தியாவினுடைய தேசிய புலனாய்வு மையம் இருக்கு இல்லையா, இவர்கள் தொடர்ச்சியாக கவனித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள் இந்த வழக்கை. அப்ப இவன் சிறையில் இருந்திருக்கிறான். குண்டாசில் சிறையில் இருக்கிறவனுக்கு ஒரு ஆள் ஜாமீன் போடுது. யார் ஜாமீன் போடுகிறார்கள் என்பதை பார்த்து இந்த ஜாமீன் போட்டவர்கள் இவனுக்கு என்ன உறவிலே இருக்கிறார்கள், இவன் யாரோடு தொடர்பிலே இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவங்க ஃபாலோ பண்ணி போய் பிடித்திருக்கிறார்கள். அந்த nathiya என்கிற ஒரு பெண் தான் இந்த ரவுடிக்கு ஜாமீன் போட்டிருக்கிறார். அந்த பெண்ணை போய் பிடித்து அவருடைய வீட்டுக்குள்ளே ரைடு பண்ணி அங்கே இருந்த சில அலைபேசிகளை எடுத்து பார்த்தபோதுதான் என்ஐஏ தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதையும் உலுக்குகிற ஒரு செய்தியை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அந்த செய்தி இன்றைக்கும் நம்முடைய பத்திரிகையாளர்களை, நம்முடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை உலுக்கவில்லை. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வெளியே இவனை ஜாமீன் எடுத்த அந்த பெண் nathiya என்கிற பெண், அவர் வந்து பாலியல் தொழில் செய்கிறவர், வேறு பெண்களை வைத்து பாலியல் தொழில் செய்கிற ஒரு ஆளாக அவர் இருக்கிறார் என்பதை சொன்னது மட்டுமல்ல, அதை தாண்டி அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இந்த குறிப்பிட்ட இந்த பெண் குழந்தைகளை வைத்து பாலியல் தொழில் செய்திருக்கிறார். குழந்தைகள் என்று சொன்னால் பதினெட்டு வயதிற்கு குறைவான குழந்தைகளை பாலியல் தொழிலிலே ஈடுபடுத்தி இருக்கிறார். சில குழந்தைகள் பெருமளவிலே கட்டாயப்படுத்தப்பட்டு இந்த தொழிலிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவைகள் காணொளிகளாக எடுத்து வைக்கப்பட்டு அந்த குழந்தைகள் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சென்னையிலும் ஹைதராபாத்திலும் பல முறை இந்த மாதிரியான இந்த மனித மிருகங்களுக்கு அவர்களுடைய மிக மோசமான அந்த காம இச்சைக்கு அவர்கள் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை தமிழ்நாட்டிலே இருக்கிற விபச்சார தடுப்பு காவல்துறையினருக்கு அவர்கள் தகவலாக கொடுத்து, அதன் பிறகு அவர்கள் நடத்திய சோதனையிலே ஒரு எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதர், ஒரு பெரிய மனிதர் மாட்டியிருக்கிறார் என்று சொல்லி அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் மீண்டும் இந்த பெண்களை எல்லாம் அவர்கள் பார்த்து பிடிச்சிருக்கிறாங்க. இதில் இந்த குழந்தைகள் ஈடுபடுத்தப்பட்டது என்பது உண்மை என்று சொல்லி நாளிதழ்கள், வார இதழ்கள் செய்தி வெளியிட்டு விட்டன.
சில வார இதழ்களில் செய்தியாக வந்திருக்கு, சமூக வலைதளங்களில் பேசப்படுது. N I A சொல்லித்தான் இந்த செய்தி தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியும் என்பது சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு காவல்துறை அதன் பிறகு அவர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போ இதில் இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த செய்தி உண்மையா இல்லையா என்பதை நாட்டு மக்களுக்கு க தமிழ்நாடு அரசு முதல்ல அறிய கொடுக்கணும். ரெண்டாவது, இந்த செய்தி உண்மையாக இருக்கிற பட்சத்திலே குழந்தைகள் பாலியல் தொழிலிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இதை ஏன் தமிழ்நாடு காவல்துறையால், தமிழ்நாடு உளவுத்துறையால் இவ்வளவு காலம் கண்டுபிடிக்க முடியல? இப்போ N I A போன்ற அமைப்புகள் தமிழ்நாட்டிற்குள்ளே வருவதையே ஐடியாலஜிக்கலாக நாமெல்லாம் மறுக்கிற ஆட்கள். எதுக்கு தமிழ்நாடு காவல்துறையை தாண்டி வேறு யார் இங்கே வந்து என்ன செய்து விட முடியும், தமிழ்நாடு காவல்துறையால் இந்த நாட்டின் மக்களை பாதுகாக்க முடியாதா என்று கேட்கிறவர்கள் நாமெல்லாம். ஆனால் நாமெல்லாம் வெட்கி தலைகுனிகிற மாதிரியான நிகழ்வாக இது இருக்கிறது. N I A வந்து எடுத்து கொடுத்து நீங்கள் கண்டுபிடிச்ச பிறகு இந்த கருக்கா வினோத்துங்கிற இந்த ரவுடி அந்த பெண்ணுக்கு துணையாக இருந்திருக்கிறான். இந்த வேலைகளை செய்வதற்கு இவனும் அதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறான். அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இந்த சம்பவம் நடந்த போதே அவன் அவளெல்லாம் ஒர்த்து இல்லை, அவனுடைய பின்னணியெல்லாம் நான் விசாரித்து விட்டேன் என்று எழுதிய பத்திரிகை இப்போ இதுக்கு பொறுப்பேற்குமா? அன்றைக்கு சரியாக இவன் சிக்கிய நாளிலேயே இவனை சரியாக இவனுடைய பின்புலம் விசாரிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால், சரியான முறையிலே புலனாய்வு நடத்தப்பட்டிருக்கும் என்று சொன்னால், ஏராளமான குழந்தைகளினுடைய வாழ்க்கை இந்த ஓராண்டு காலத்திலே பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா? இதை எந்த இடத்திலே தவற விட்டோம் என்கிற கேள்வி ஒரு சாதாரண மனிதன் இன்றைக்கு சாதாரண குடிமகனினுடைய கேள்வியாக இல்லையா? பள்ளிக்கூட குழந்தைகளை இவ்வளவு நாசம் செய்கிற அளவுக்கு தைரியம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்குள்ளே வருகிறது என்று சொன்னால் இங்கே ஆளுகிற அரசினுடைய பொறுப்பு, இந்த ஆளுகிற அரசு தன்னுடைய பொறுப்பில் இருந்து விலகி இருக்கிறது என்பது உண்மையா இல்லையா? கண் முன்னால் இவ்வளவு பெரிய கேவலம் ஒன்று அரங்கேறி இருக்கிறது. இந்தியாவினுடைய தேசிய புலனாய்வு அமைப்பு வந்து இதை கண்டுபிடித்து நம்முடைய காவல்துறையிடம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இதே போல சம்பவம் தான் இங்கே பல்லடத்திலையும் நடந்துச்சு. பல்லடத்தில் அந்த பத்திரிகையாளர் வெட்டப்பட்டார் இல்லையா, நியூஸ் செவன் சேர்ந்த அந்த செய்தியாளர், ரவுடிகள் வந்து வெட்டுறாங்க. அப்படி அது வந்து பெரிய அளவில் பிரச்சனையாக மாறுது. என்ன அரசு பத்திரிகையாளர்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையாக இன்றைக்கு தமிழ்நாடு மாறி இருக்கிறது என்கிற பிரச்சனை வரும்போது அன்னைக்கு காவல்துறை கொடுத்த விளக்கம் என்ன தெரியுங்களா? அது ஒன்றும் இல்லை, அந்த பகுதியில் ஒரு மூணாண்டு காலமாக விபச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விபச்சார விடுதிக்கு இந்த காவலர் போயிருந்தார், இந்த பத்திரிகையாளர் போயிருக்கிறார். இவர் போனவர் அவங்களோட தொடர்பு, அவங்களோட இந்த பிரச்சனையில தான் இப்படி வெட்டுட்டா வெட்டிட்டாங்கன்னு எழுதுறாங்க, கொடுக்குறாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் வெட்டின அந்த ரவுடிசம் மட்டும் நடந்த குற்றம் அல்ல, தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற இந்த பாலியல் தொழிலையும் நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்பது பொருளாகி விடாதா? அதுவும் குறிப்பாக குழந்தைகள் இப்படியான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் குறித்து ஊடகங்களும் இன்னும் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறதே, என்ன காரணம்? இது மிகப்பெரிய தவறிலே கொண்டு போய்விடும். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற இந்த இதெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று இன்டர்லிங்க்டு. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு கஞ்சா விற்பனையும் போதைப் பொருள் விற்பனையும் ஒரு பக்கம், அதில் அந்த ஈடுபடுற குண்டாஸ் தான் இந்த தொழிலை, இந்த பாலியல் தொழிலை தமிழ்நாடு முழுவதும் நடத்துகிறாங்க. இதே குண்டாஸ் தான் இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை தாக்குறது மற்றும் ரவுடிச வேலைகளையும் செய்கிறாங்க. இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று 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 இன்டர்லிங்க்டு. இதெல்லாம் உளவுத்துறைக்கே தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் பச்சை பொய் கதை.
எனவே இப்போ N I A சொன்னதாகவும் அதன் பிறகு இவர்கள் கைது செய்யப்பட்டு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததாகவும் வந்திருக்கிற செய்திகள் குறித்து தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்த வேண்டும். இது என்ன உண்மை என்பதை மக்களுக்கு தெரிவிக்கப்படுத்த வேண்டும். இப்படி இப்படி வந்து பள்ளிக்கூட குழந்தைகள் வந்து இந்த பதினெட்டு வயதிற்கு குறை குறைவான குழந்தைகள் கட்டாயப்படுத்தப்பட்டோ அல்லது ஏதோ ஒரு காரண குடும்ப சூழல் ஏதோ ஒரு காரணத்தால் இது இந்த மாதிரி ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஈடுபடுத்திய இவர்களை தண்டிப்பது மட்டுமல்ல, இதற்கு துணை போனவர்கள் யார் என்பது விசாரித்து மக்கள் மத்தியிலே அவர்கள் முகத்திரையை கிழிக்க வேண்டிய வேலை காவல்துறைக்கு இருக்கிறது, தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. நீங்க சும்மா பிடிச்சிட்டு இவனெல்லாம் பிடிச்சிட்டு இவனுக்கெல்லாம் குண்டாஸ் போட்டா இவனையெல்லாம் கொண்டு போய் சிறையை வச்சுட்டு அவனையெல்லாம் சிறையை வச்சுட்டு எவனெல்லாம் இந்த வேலையில் ஈடுபட்டான் அவனையெல்லாம் மக்கள் மத்தியிலே கொண்டு வர வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவன் யாராக இருந்தாலும், சமூகத்தில் எவ்வளவு உயரான இடத்திலே இருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய ஆளா, எவ்வளவு அரசியல் ப பின்புலம் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு, இந்த மாதிரி வேலைகள் ஈடுபடுறவனுக்கு அவன் பெரிய ஆளாகத்தான் இருப்பான் சமூகத்தில். சாதாரணமானவன் போய் இதில் போய் ஈடுபட முடியாது. தொழிலை செய்கிறவன் கூட சாதாரணமானவனாக இருப்பான். ஆனால் இதில் தொடர்பில் இருக்கிறவனெல்லாம் மிகப்பெரிய ஆளாக இருப்பான். அவனையெல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். அவனெல்லாம் யார் என்பது அம்பலப்படுத்தப்பட வேண்டும். மக்கள் முன்னால் அவனுடைய முகத்திரைகள் கிழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்கள் விரும்புகிற வேலை. இதற்கு ஊடகங்களும் இதை பற்றி பேசணும். பொள்ளாச்சி அந்த பாலியல் சம்பவம் நடந்தபோது அவ்வளவு தூரம் மிகப்பெரிய அளவில் குதித்த ஊடகங்கள் இன்றைக்கு ஏன் வாய் மூடி கிடக்குறீங்க? என்ன மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்களே? இது பெரிய வருத்தம் இருக்கிறது. எனவே அதெல்லாம் பேசுவார்கள் என்று நினைக்கிறோம். இது பாதிக்கப்பட்ட குழந்தைகளினுடைய வாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த குழந்தைகளை சீரழித்த இந்த கொடூரர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன்னாலும் மக்கள் முன்னாலும் இவர்கள் நிறுத்த வைக்கப்பட்டு மிக கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அதைத்தான் பொது சமூகம் எதிர்பார்க்கிறது. அதை நாம் வலியுறுத்துகிறோம். இந்த அரசினுடைய பார்வைக்கு அதை கொண்டு வருவதற்காக நாம் இந்த காணொலியை இன்றைக்கு கொடுக்கிறோம். இது மிகப்பெரிய அளவிலே ஒரு சீரியஸாக எடுத்துட்டு அரசு வேலை செய்யும் என்று நம்புகிறோம். வணக்கம்.